காரைக்குடியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூறு தம்பதிகளுக்கு மணிவிழா. மாங்குடி எம்எல்ஏ, மாநகர மேயர் முத்துதுரை, துணை மேயர் குணசேகரன் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் சட்டமன்ற அறிவிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு எண் இருபத்தி எட்டின் படி மூத்த தம்பதியினருக்கு திருக்கோயில்களின் சார்பில் சிறப்பு செய்தல் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளவாறு மணிவிழா கண்ட எழுபது வயது பூர்த்தி அடைந்த ஆன்மீக ஈடுபாடு உள்ள நூறு தம்பதிகளுக்கு திருக்கோயில் சார்பில் சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, காரைக்குடி மாநகர மேயர் முத்துதுரை, துணை மேயர் குணசேகரன், இந்து சமய அறநிலையத்துறை மண்டல இணை ஆணையர் பாரதி, சிவகங்கை மாவட்ட உதவி ஆணையர் கவிதா, ராமநாதபுரம் உதவி ஆணையர் ஞானசேகரன், மடப்புரம் அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்திரகாளியம்மன் ஐயனார் திருக்கோயில் உதவி ஆணையர் கணபதி முருகன் ஆகியோர் விழாவில் பங்கேற்று மணிவிழா நிகழ்ச்சியினை நடத்தி வைத்தனர். மணிவிழா தம்பதியினருக்கு அரசின் சார்பில் வேட்டி, சட்டை, புடவை, மாலை, இரண்டு வெற்றிலை பாக்கு, ஒரு முழம் பூ, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வாழைப்பழம் ஒரு சீப்பு, பல வகைகள், எவர் சில்வர் தட்டு, கண்ணாடி வளையல் ஒரு டஜன், சுவாமி படம் உட்பட பதினோரு பொருட்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் சிவகங்கை மண்டல ஆய்வாளர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள், ஆன்மீக மைய நண்பர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மீனாட்சிபுரம் அருள்மிகு லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் செயல் அலுவலர் விஸ்வநாதன், கணக்கர் சரவணன் ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ஓம் வேதிகாயம் தூபதீப நைவேத்தியாதிகம் தத்வா ரஹிதாய நம தேவதா நட்சத்திர தேவதாभ्यो நமः. ஓம் முக்தி ஆயுர்தாதாரமீசானம் கிருத்திவஸ்திரம் அமிர்தமிருத்யுஞ்சய தேவதாभ्यो நமः. ஆயுர்வேத நட்சத்திர தேவதாभ्यो நமः. சர்வ மங்கள பிராப்தியர்த்தே ஆனந்த தென்னாடுடைய சிவனே சர்வப்பிரசாதே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஐயா அப்படியே உட்காந்துட்டே போடுங்கன்னு உட்காந்துங்க, உட்காந்துட்டே மாலை போடுங்க. உள்ள நடுவுல இருக்கிற கொஞ்சம் ஓரமா இருந்துங்க, கொஞ்சம் ஓரமா இந்த தூண் உள் பக்கம் உள் பக்கமா இருங்க.
இரண்டாயிரம் எழுபது வயது பூர்த்தி அடைந்த மணிவிழா கண்ட மாநகராட்சி அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்க மாண்புமிகு மன்றத்தின் சார்பாக
கருவி நடங்கொண்டருள்வாயே. நல்ல
கொஞ்சம் அனைவரும் அவங்க இடத்துல உட்காருங்க.
இதற்கு வரவேற்புரையாற்றிய திருமதி சு கவிதா அவர்களே, தலைமையேற்றிருக்கக்கூடிய பாரதி அவர்களே, திருமதி புவனேஸ்வரி இளங்கோ அவர்களே, விஸ்வநாத் அவர்களே மற்றும் துணை மேயர் குணசேகரன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர் கலாமன்ற உறுப்பினர்களே, கட்சி வணங்கி ஆசீர்வதிக்கிறேன். பல நூற்றாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து
தயவு செய்து வைக்கப்படும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியின் பொற்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்களே, மேயர் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் மன்னன் முன்னாள் அமைச்சரும் நெஞ்சமெல்லாம் நிறைந்த மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சருமான எங்கள் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களே, நன்றியுரை வாழ்த்த வந்திருக்கும் கா விஸ்வநாத் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் வட்டக்கழக செயலாளர்கள் அனைவரையும் மற்றும் நகர்கழக நிர்வாகிகள் அனைவரையும் மாமன்ற உறுப்பினர்கள், இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர்
மாநகராட்சி திரு கே முத்துத்துரை அவர்களே, துணை மேயர் காரைக்குடி மாநகராட்சி திரு குணசேகரன் அவர்களே, திருமதி ஐ இணை.
சிறப்பான திட்டத்தை அறிவித்து இந்த திட்டத்தை செயல்படுத்தும் விதமாக இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் புதுக்கோட்டையில் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து, மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று சென்னையில் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து அதன் தொடர்ச்சியாக நமது காரைக்குடியில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய கொப்புடையம்மன் கோயிலுடைய செயலாளர் மார்த்தாண்ட பூபதி அவர்களே, மிகு முத்துமாரியம்மன் அருளால் உங்களுக்கு இன்னும் நீண்ட ஆயுளை கொடுத்து எங்களை போன்றவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வணங்கி
சட்டப்பேரவை உறுப்பினர் மாங்குடி அவர்களே, கழக துணை மேயர் முத்துத்துரை அவர்களே, துணை மேயர் குணசேகரன் அவர்களே, மாவட்ட அறங்காவலர் தலைவர்.